ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேங்க இதனால தான் கண்ணி ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுகிட்டு இருக்குது கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க கண்ணி ராசிக்கு மட்டுந்தான் கஷ்டம் இருக்குது தான் ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது மற்ற ராசிக்காரங்களை விட கண்ணீ ராசிக்காரங்களுக்கு தான் கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது கன்னிராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணிராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க கிட்ட உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழையக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது ஆரம்பித்து நடந்துகிட்டு இதன் மூலமாக எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் நடக்க மாட்டேங்குது நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரையும் சொல்கிறீங்க இதுக்கு கடந்த ஒரு மூன்று வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து பெரிதாக பொருளாதாரத்திலும் எந்த ஒரு முன்னேற்றம்ங்கிறது கிடையாது சரி நாங்கள் முன்னாடி நல்லா இருந்தோம் இப்போ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னா கூட ஒரு ஏற்றுக்க மாதிரி இருக்கும் ஆனால் நாங்கள் முன்னாடியே கஷ்டப்பட்டிருக்கோம் இப்போவும் கஷ்டப்பட்டிருக்கோம் எங்கள் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்க மாட்டேங்குது எங்க நாங்கள் எப்போ தான் நிம்மதியாக இருக்க போறோம் அப்படின்னா நிறைய கணிநாசிக்காரங்க கேட்டிருக்கீங்க கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கணிநாசிக்காரங்க போக போறீங்க அப்படிங்குறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது ஜூன் மாதத்தில் வருட கிரகங்களுடைய மாற்றங்களும் இந்த ஐந்து கிரகங்களுடைய ஒன்று சேர்க்கையாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கணிநாசிக்காரங்க போக போகறீங்க அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சியோட முழு பழங்களே ஜூன் மாதத்திற்கு பிறகு ஆரம்பிக்க போகுது இந்த முடிஞ்சு முடிஞ்ச அடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே முடிய போகுது ஒரு பைசா கடன் இல்லாமல் அடுத்த வருஷம் நீங்க வந்து அடி எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நீங்க வந்து வரக்கூடிய நாட்களில் பார்க்க பாருங்க கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கணிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க த தயவு செஞ்சு என்னால் வாழவே முடியலை சாமி என்னை உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மனால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க இந்த மற்ற ராசிக்காரன் மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடையாது கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்துருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க இனி இந்த ஜூன் மாற்றிற்கு பிறகு உங்கள் தகுதி கேற்ப நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல ஒரு வேலையை அப்படிங்க நிச்சயமாக கிடைக்கும் அதை நீங்க அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாபோ பேங்க் சீரோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் இல்லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து மேலே வாங்கி ரொம்ப நாட்களாக வந்து ஜவ்வு மாதிரி இருந்த கேஸ் எல்லாமே உங்களுக்கு விரைவில் சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையை உங்களுக்கு சாதகமாகவே முடியும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கண்டிப்பாக இந்த கேதுவால மட்டும் உங்களுக்கு இந்த கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு போன்றவை எல்லாம் வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது இந்த மாதிரி வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ஜூன் மாதத்தோட சிறப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து ஒரே ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்திருக்கார் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்தவர் வந்து கடகத்துக்கு வந்திருக்கார் சூரியனும் குருவும் இணைந்து மிதினத்துக்கு வந்திருக்காங்க சனி பக சனியில் பார்த்தீங்கன்னா வந்து மீனராசியில் அப்படியே தான் இருக்காங்க மேசத்தில் சுக்ரன் இருக்கார் கும்பத்தில் ராகு பகவான் வந்திருக்காரு சிம்மத்தில் கேது பகவான் வந்திருக்காரு உங்களுக்கு இப்படி தான் அந்த ஜூன் மாத பழனால் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது இதன் மூலமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாகும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் உங்களுக்கு விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு விரைவில் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியவர்களுடைய உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் விலகும் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் ஈரோபகல் பார்க்காம முளைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது இதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க என்னடா நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாமே நம்மளுடைய அதிகமான போஸ்டிங்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கிது நம்ம இன்னும் இப்படியாதான் இருக்குமே நம்மளும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்க தகுதிக்கேற்ப சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் கிடைக்கும் இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் இந்த திருமண நிலை அப்படிங்கிறது கண்ணீராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலும் பிரச்சனையும் குழப்பத்திலையுமே இருந்திருப்பீங்க ஏன்னா அதில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வரன் பார்ப்பாங்க நிச்சயம் வரைக்கும் போவோம் சொந்தக்காரியோ சொல்லி எடுத்து விட்டுருவாங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மாப்பிள்ளை வசதியாக வேணும் நல்லா படிச்சிருக்கணும் வா வீடு வாசத்தோட்டம் நிறையா வேணும் இந்த மாதிரி வந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க பொண்ணு வீட்டில் இதனாலேயே பார்த்திங்கன்னா நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் இன்றைக்கி வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரும் வாழ்க்கை ஏற்கனவே இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரின் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரின் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபரில் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கால காலகட்டத்தையும் இப்போ கூடிய பொருளாதாரத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடிதம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தைய பார்க்கத்தில் எங்கேயே கன்னிராசி நேரில் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சமையல் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு மூணு நாள் நாள் அஞ்சு போய் மேரேஜ் மே மூணு அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது எங்களுக்கு இல்லை இல்லைன்னா நிறைய கணிதாசிக்கார்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுகள் உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் வச்சதில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கனிராசிக்காரங்க குறிப்பாக ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தவறான தீய பழக்க வழக்கம் தல தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு இதை இதுவரைக்கும் நடந்ததை விட இன்னும் மோசமாக அமையக்கூட அதிக வாய்ப்பு இருக்குது ஏன்னா இதன் மூலமாக நிறைய ஆபத்துகளையும் விளைவுகளும் கனிராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள் சந்திக்க போகிறீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான தீய பழக்கங்களும் மது பழக்கம் இதிலிருந்து முற்றிலும் வெளியே வந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை உங்களால் வரக்கூடிய நாட்களில் நிம்மதியாக உங்களால் வாழ முடியும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியில் உள்ள போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில்துற முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கனிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் கண்ணிராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரர்கள் நண்பர்களையும் பற்றின உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து வன்மத்தையும் உங்களை பற்றி வெளியே போயும் புரளையும் பேச போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாகவே நடக்க போகுது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் தான் நிறைய கன்னிராசிக்காரங்க துன்பப்பட்டு இருக்கிறீங்க வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே மருத்துவத்தால் விலக போகுது ஏன்னா என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போவாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகிட்டே இருக்கும் அடிக்கடி குழந்தை குடம்பு சரியில்லை அப்பா அம்மா குடம்பு சரியில்லை பெரிய உடம்பு சரியில்லை அப்படின்னு உடல் சார்ந்த பிரச்சனையால் மிகவும் பன்னெண்டு ராசியில் தொந்தரவும் அதிகமாக பிறகு யாருன்னா அது கண்காசிக்காரங்க தான் இது அனைத்தும் உங்களுக்கு இந்த வருடகிரகங்கள் மாற்றங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் இன்பமான நாட்களாக உங்களுக்கு முழுவதுமாகவே மாறப்போகுது